சொன்னால் இந்திய இழுவை படகுகள் வந்து தங்களுடைய எல்லை வந்து அத்துமீறி நுழைந்து மீன்பிடியிலே ஈடுபட்டு இந்த மீன் வளங்களை அழித்து எங்களுடைய வடக்கு மக்களுடைய
செய்கின்றவர்கள், எங்களை வைத்து பகடக்காயாய் பயன்படுத்துகின்றவர்கள் எங்களை இன்று வீதிக்கு தள்ளி இருக்கின்றார்கள். ஆகவே
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். எல்லாரும் நல்ல சுகத்தோடு இருப்பீங்க என்று நினைத்துக்கொண்டு இன்றைய தினம் நான் உங்களுக்கு என்னத்தை பற்றி சொல்ல போகிறேன், என்ன வீடியோ இன்றைக்கு இருக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வடக்கில் இருக்கிற மீனவர்களுடைய, அதாவது வடக்கு கடற்பரப்பிலே மீனவ தொழில், அதாவது தங்களுடைய ஜீவனோபாயமாக கடற்தொழிலிலே ஈடுபடுகின்ற மக்களுடைய ஒரு வாழ்வாதார பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்திய இழுவை படகுகள் வந்து தங்களுடைய எல்லைகளை தாண்டி இலங்கை மீனவர்கள் மீன்பிடிக்கின்ற எல்லைக்குள்ளே வந்து அத்துமீறி நுழைந்து மீன்பிடியிலே ஈடுபட்டு இந்த மீன் வளங்களை அழித்து எங்களுடைய வடக்கு மக்களுடைய மீன் பிடி பிரச்சனைகளுக்கு ஒரு தடையாக இருந்து வருகின்றார்கள். இந்த பிரச்சனைக்கு ஒரு அதாவது வந்து ஆதரவு, அதாவது வந்து இந்த பிரச்சனையை தடை செய்ய கோரி இன்றைய தினம் வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து மீனவர்களும் ஒன்று திரண்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்திய தூதரகத்துக்கு முன்னாலேயும், அதே நேரம் பார்த்தீங்கன்னா யாழ் மாவட்ட ஆளுநருடைய அலுவலகத்துக்கு முன்பாகவும் ஒன்று திரண்டு ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அதாவது வந்து தங்களுடைய இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் சொல்லி வருடா வருடம், அதாவது காலாகாலம் வந்து இப்படியான பிரச்சனைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இந்த அரசாங்கமாவது தங்களுக்கு ஒரு முடிவு தரும் என்று சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைய தினம் நடத்தியிருக்கிறார்கள். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தூதரகத்துக்கு முன்னுக்கும் சென்று தங்களுடைய ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு தற்போதைய அரசாங்கம் என்ன முடிவெடுக்க போகின்றது, அரசாங்கம் அந்த அவர்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு முடிவை வழங்குமா என்றுதான் இப்போ தற்போது இருக்கிற பிரச்சனை. ஸோ இன்றைக்கு நாங்கள் வந்து அந்த மீனவர்கள் என்ன கோரிக்கைகளை வச்சு ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், எங்கெங்கெல்லாம் சென்று இந்த மகஜரை கையளித்திருந்தார்கள், எவ்வாறு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள் என்றதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ Ananth வியூக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் கண்டிப்பாக Ananth view YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மீனவ குடும்பங்களின் பிள்ளைகளிடம் நாங்கள் இன்று வேண்டி விரும்பி கேட்கின்றோம், உங்களது பெற்றோர்களுக்கு நீங்கள் அறிவு புகட்டுங்கள், இது சம்பந்தமான சில ஆய்வுகளை நடத்துங்கள். இது தவறா அல்லது சரியா என்கின்ற முடிவை நீங்கள் பிள்ளைகளை, மாணவ செல்வங்களை நீங்கள் எடுக்க வேண்டும். ஏனென்றால் வருங்காலம் உங்கள் கையில் இருக்கின்றது. இந்த அரசியல் தலைமைகளை நம்பி இனியும் வீதிக்கு இறங்க வேண்டாம். இன்று நாங்கள் வந்திருக்கின்றோம், எங்களது உயிர்கள் இன்று அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றன. பாரிய ரோலர்களை கொண்டு சிறிய படகுகளை தாக்குகின்றார்கள். இங்கே பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கின்ற நேவிகளுக்கு சுடுதண்ணி கற்களால் வீசி இன்றை பாரிய அட்டகாசம் செய்கின்றார்கள். இதுகளெல்லாம் உங்களுக்கு தெரிவதில்லை. கரையிலே இருந்து வெறுமனே மைக்கை பிடித்துக் கொண்டு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம், நாங்கள் இதை கண்டிக்கின்றோம் என்று பேசுவதில் எந்த விதமான நியாயங்களும் இல்லை. ஆகவே நீங்கள் இதை கருத்தில் கொண்டு எங்களது மீனவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவி செய்யுமாறு மிக வனியமாக கேட்டுக்கொள்வோம். செய்கின்றவர்கள், எங்களை வைத்து பகடக்காயாய் பயன்படுத்துகின்றவர்கள் எங்களை இன்று வீதிக்கு தள்ளி இருக்கின்றார்கள். ஆகவே வீதியில இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம். நீங்கள் தடை செய்யப்பட்ட தொழில்களை வைத்துக் கொண்டு இன்னொரு நாட்டுக்குடைய எல்லை தாண்டுவதற்காக நீங்கள் வீதியில் இறங்கி இருக்கின்றீர்கள். இன்று எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கேள்விக்குறியான நிலையிலே இந்த இலங்கையைச் சேர்ந்த மீனவர்கள் இன்று வீதிக்கு இறங்கி இருக்கின்றார்கள். கடலுக்கு செல்ல வழி இல்லை, அதன் காரணமாகத்தான் இன்று வீதிக்கு இறங்கி இருக்கின்றார்கள். வினயமாக கேட்கின்றோம், மீனவ சமூகம் விழித்தெழ வேண்டும். முதலாவது எங்களை இங்கே இருக்கின்றவர்களும் தமிழ் பேசுகின்றவர்கள் தான், அங்கிருந்து வருபவர்களும் தமிழ் பேசுகின்றவர்கள் தான். இருந்தாலும் சட்டவிரோத தொழில்
இதில் பாருங்க, முழு பேருமே அவ்வளோ பேர், அவ்வளோ மீனவர்களும் இப்போ ஆளுநர் மாளிகை கிட்ட போயினோம்.
கொடுக்கின்றோம். இலங்கையிலே வாழுகின்ற மீனவர்களுடைய எதிர்காலம் இன்று கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே தடை செய்யப்பட்ட, அதுவும் இந்தியாவிலே தடை செய்யப்பட்ட இழுவை மடியை இலங்கை கடற்பரப்புக்குள்ளே வந்து தைரியமாக இன்று எல்லை தாண்டி இந்த மீன்பிடியில் ஈடுபட்டு, அந்த மீன்பிடியில் ஈடுபடுவது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்வாதாரத்தையும் ஒவ்வொரு நாளும் சுரண்டி செல்கின்றார்கள்.
மறுநாள் கடலுக்கு செல்வதற்கு இங்கே கடற்தொழிலாளி என்று உபகரணங்கள் அவர்களுடைய கைகளிலே இல்லை. இருந்த நகைகளையும் வீட்டு பத்திரங்களையும் அடமானம் வைத்து இந்த தொழில்களை வாழ்வாதாரமாக கொண்டு கடலுக்கு செல்கின்றார்கள். இன்று அவர்களுடைய பொருட்கள் இல்லாத ஒழிக்கப்பட்டிருக்கின்றன. வாழ்க்கை வாழ முடியாத ஒரு சந்தர்ப்பத்திலே இன்று அனைத்து மீனவர்களும் இன்று வீதிக்கு இறங்கியிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு கேள்வியை வினயமாக வைக்கின்றோம். தமிழ்நாடு அரசு இதிலே மிகவும் கவனம்.
வந்து ஆளுநர் மாளிகைக்கு முன்னால் வந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் செல்லி தங்கள் ஆர்ப்பாட்டத்தை காட்டுவதற்காக.
கடப்படை வந்து என்ன பார்த்து கொண்டு கரெக்ட் பண்ணலாம் தானே. அதான் அவங்க இருக்கிறேன், எங்களை திருப்பி கேட்கிறேன். எப்படி எங்களை அரசாங்கம் தான் பார்த்து சொல்லுவோம். எங்கட கடத்தொழில் அமைச்சர் தான் பார்த்து சொல்லுவோம்.
எல்லை வழி வர்ற இந்திய நிலவு படகை நிறுத்த கோரி தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஒன்று நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இனி முழக்கிறதுக்கு மக்கள்கிட்ட ஒன்றும் இல்லை. திருப்பி கடலுக்கு போகிறதுக்கு உபகரணங்கள் இல்லை.
அப்போ இந்த அரசும் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும். அந்த மீனவர்கள் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ எங்களுக்கு வாழ்கிறதுக்கு உத்தரவாதம் தரணும் முதல்ல மீனவர்களை. எங்களையும் வந்து ஒரு நிர்வாகம் அமைச்சு ஒரு இடத்துல போய் பேசுங்கன்னு சொல்கிற போது எங்களை நாங்கள் வெறும் பேசுகிறதும் வெறும் வேட்டுக்காய் என்ன வேட்டு சுரக்காய் கரைக்கு உதவாது என்பதை போல நாங்களும் வந்து பேசி விட்டு செல்கிறோம். எங்களது மீனவர்கள் எங்களை கைகளை பார்த்து கொண்டிருக்காங்க, என்ன முடிவோடு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நாங்களும் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறோம். இது ஒரு பாரதூரமான ஒரு குற்றச் செயலான ஒரு நாட்டினுடைய எல்லை மீறுதல் ஒரு பாரிய குற்றம். எங்களது மீனவர்கள் ஒரு பெட்ரோல் இல்லாமல் ஒரு இன்ஜின் ட்ரபிள் ஆகி இந்தியாவுக்குள்ளே போனால் கூட எல்லை தாண்டி வந்தேன்னு சொல்லி குற்றம் பண்ண சொல்லி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. இது முற்று முழுதாக கண்கூடாவே நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஊரே திரண்டு வர்றது போல் 1000 1500 படகுகளுக்கு மேலே ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வந்தால் இந்த இங்கே உள்ள இலங்கையில் உள்ள மீனவர்கள், அதாவது வந்து 4 மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்களும் பாரிய அழிவுகளை சந்திச்சு போட்டு இன்றைக்கு வெறுங்கையோடு நிற்கிறாங்க. இருந்த நகைகளையும் காணி உறுதியை வச்சு பேங்கில் லோன் எடுத்து வாங்கி போட்டதுலேருந்து ஒரு வருமானத்தை ஈட்டினா தான் அந்த பேங்கில் வச்சது சரி நாங்கள் மீளலாம். இப்போ அது கூட வழி இல்லை. அப்போ நாங்கள் இந்திய அரசுகிட்டே நாங்கள் தாழ்வாக நாங்கள் உங்களின் ஊடாக நாங்கள் தாழ்வாக வேண்டிக் கொள்வது என்னென்னு சொன்னால், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு மலைக்கு ஒதுங்கி இருந்தால் கூட இந்த சின்ன ஒரு லாஜிக் விளங்கும் அவங்களுக்கு. ஒரு எல்லை தாண்டது வந்து பாரிய குற்றம். இன்னொருத்தருடைய கடல் வளத்தை அழிக்கிற பாதுகாத்து வைத்திருக்கின்ற கடல் வளங்களை அழிப்பது ஒரு பாரிய குற்றம். அப்போ அங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டு அரசு இதில் கவனம் செலுத்தி அந்த மீனவர்களுக்கு போதிய அளவு அறிவு, மீனவ குடும்பங்கள் இன்று ஒரு என்ன சொல்றது போதிய அளவு அறிவு இல்லாமல் இருக்கிறதா என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது. அந்த மீனவ குடும்பங்களை ரோட்டில் இழுத்துட்டு நாங்கள் அவர்கள் எல்லை தாண்டி வருவதற்கு ரோட்டுக்கு வந்து வீதிக்கு வந்திருக்கிறார்கள். நாங்கள் எங்களது வாழ்வாதாரம் எங்களுக்கு பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மீனவ மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் உங்களிடம் மடிப்பிச்சை கேட்டு வந்திருக்கிறோம்.
இப்போ என்னண்டா
நாங்கள் அரசாங்க அதிகாரிகள் தானே. அரசாங்க அதிபர் இன்றைக்கு கடமை நிமித்தம் கொழும்பு சென்றபடியாக நான் இந்த மகையோட பொறுப்பேற்க வேண்டியிருக்கு. இது தொடர்பான அறிவித்தல் அரசாங்க அதிபர் எனக்கு தந்திருக்கிறார். உங்களை பொறுப்பேற்று உரிய சிறப்பான நடவடிக்கை இருக்குது. எனவே இந்த இது நீங்கள் அதிமேதகு ஜனாதிபதிக்கு உங்களை முகவரி கேட்டிருக்கீங்க. ஏனையவர்களுக்கான இது நீங்கள் நான் நினைக்கிறேன் நீங்கள் நேரடியாக பெற்று அப்போ நாங்கள் ஜனாதிபதிக்குரிய இது நாங்கள் உரிய முறையில் அரசாங்க அதிபர்கிட்ட சிவாசு கருத்துக்களோடு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுப்போம்.
கொடுத்துருக்கேன் நான். ஏன்னா இந்த வடக்கு பகுதி மீனவர்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தமான உங்களுக்கு நன்கு அறியும், நன்கு அறிந்திருக்கிறீர்கள். ஆகவே
என்னண்டா இந்திய தூதர்கிட்ட இப்போ போய் வந்த நாங்கள் அவை சொன்ன பதில் வந்து கடற்படை வந்து எல்லை தாண்டி வார தடுக்கலாம் தானே.
இது தொடர்பாக நான் அரசாங்க அதிகாரிகளிலிருந்து கருத்து சொல்ல இல்லாது. ஆனால் உங்களோட உண்மையான எல்லா பிரச்சனையிலும் நாங்கள் அறிய வேண்டாம்.
ஓ அதான் இப்போ எங்கட உங்களோட சட்டத்தை நாட்டில் உள்ள சட்டத்தை நீங்கள் கடுமையாக்கினா அதை நடைமுறைப்படுத்தினாலே இந்த பிரச்சனை வராது.
நாங்கள் பிரதேச செயலாளராக இருந்தாங்க அந்த உரிய முறையில் நாங்கள் அதிமேதகு ஜனாதிபதிக்கு இந்த நம்மளோட வேண்டுகோளை நாங்கள் அனுப்பி வச்சு உங்களுக்கு அதுக்கான கொப்பி பிரதியும் அனுப்பி வைக்கிறோம். அதுதான் இப்போ நான் இந்த சொல்லுவேன்.
ரைட் சார்.
மொபைல் அதெல்லாம் இங்கே வச்சுட்டு லோக்கலில்
பார்க்கிங் ஃபர்ஸ்ட் தரவரன்னு ஒன்று
சரியா டாக்குமெண்ட்ஸ்
அவனும் செக் பண்ண, அவனும் நம்பிக்கை இல்லை உங்க டாக்டர்.